ம்.
மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மாணவநல்லூர் என்னும் கிராமத்தில் வந்து ஒரு நல்ல பாம்பு ஒன்று இந்த மாதிரி தகவல் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வீட்டு அருகே வந்து இந்த மாதிரி நல்ல பாம்பு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நல்ல பாம்பை பிடிச்சி கொண்டாந்து இப்போ காப்பாற்றி இப்போ இந்த வ வனப்பகுதிகளை கொண்டாந்து விடுறோம். இங்கிட்டு ஏன் அப்படின்னா இங்கிட்ட அதிக மனித நடமாட்டம் இருக்காது. அதனால் இந்த பாம்புக்கும் சேஃப்டி, மக்களுக்கும் சேஃப்டி, எல்லாருக்கும் சேஃப்டி. அதனால் இதை இப்போ ரிலீஸ் பண்ணுறோம். இந்த நல்ல பாம்பை கொண்டு வாங்க.
போடா வேகமா.
ம் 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 ம்.